ஹேய், ரோட்ல ஒரு ஆள் கண்ணுக்கு தெரியல, நீங்க மட்டும் பேண்ட் கிச்சிட்டு போயினே இருக்கிறீங்க. ஐநூறுவா பேண்ட். இப்போ எங்க அம்மாவோட போயிட்டு என்னடா சொல்லுவேன்? ஏய், உங்களை சும்மா விட மாட்டேன். டேய், ஐநூறுரூவா காசு கொடுக்காம இந்த இடத்த விட்டு எப்படி போறீங்க நானும் பாக்குறேன்.
ஏய் கையறா, டேய் அந்த பைத்தியக்காரன்ட்ட ஐநூறு கொடுத்துட்டு வாடா.
இந்தா ஐநூறுரூவா.
ஏய், எங்க போற? அதான் அந்த பேண்ட்டுக்கு ஐநூறுரூவா காசு வாங்கினல்ல, அப்ப அந்த பேண்ட் யாருது?
ஆ போறேன்.
ரெண்டாவது பொம்பளை பிள்ளையா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸ்கேன் பண்ணி பாக்குறப்ப உள்ள இந்த முதவி.
பையன் பார்க்கறதுக்கு கண்ணுக்கு லட்சணமா அழகா தான் இருக்கிறான். பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
பயணுங்களா சம்பந்தி? அது ஏதோ என்ற அது ஆ பேங்க்ல கலெக்ஷன் ஏஜென்டா இருக்கணுமா? பையனை உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
அதெல்லாம் பிடிச்சிருக்கு சம்மந்தி. அப்புறம் வரதட்சணை என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம மேல்படி பேசலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அத்தை. நீங்க உங்க பொண்ணா மட்டும் எனக்கு கொடுத்தா போதும் அத்தை.
ஏலே, அதெல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியாது. பெரியவங்க நாங்கள் பேசிக்கிறோம்.
வாங்கப்பா, நான் யாருன்னு தெரியுதா? எங்க உங்க அப்பன் கூப்பிடாவனா?
கூட வாங்கி.
ஒரு நிமிஷம்
யோ, லோன் பணம் கட்டி இன்னையோட ஆறு மாசம் ஆகுது. நானும் டெய்லி வந்து வந்து போய் நிக்கிறேன். டெய்லி எதாவது சொல்லி நான் அனுப்பிச்சு நிக்கிறீங்க. இன்னைக்கு உங்ககிட்ட பணம் வாங்காம இந்த இடத்த விட்டு போறதா இல்ல. உங்களால என்ன பண்ண முடியுமா பண்ணிக்கோங்க.
தம்பி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதான் உனக்கு ஒரு பொண்ணு அமைஞ்சிருக்கு. கத்தி கூப்பிட போட்டு கெடுத்துறாதப்பா. ஒரே வாரத்தில் உன் பணத்தை கொடுத்துட்றேன்ப்பா.
முடியாதியா? இன்னைக்கு பணத்தை வாங்காம இந்த இடத்த விட்டு நவுறதா இல்ல. எனக்கு பணத்தை இன்னைக்கு வச்சே ஆகணும்.
தம்பி போக மாட்டேன் போலக்குப்பா, கொடுத்துருப்பா.
போனதான் இருக்குது. போடாச்சு, கிளம்பியா.
அப்புறம் நான் கிளம்பு.
ஒரே நிமிஷம். டீம் மெம்பர்ஸ், அந்த வேலை முடிஞ்சே, வாங்க அடுத்த வீட்டுக்கு போலாம்.
வேணாண்டா.